இப்போ நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சிகரெட் பிடிக்கிற பழக்கம், அதுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கீங்க. அடிக்கடி சிகரெட் பிடிக்கிறீங்க, டெய்லி நிறைய சிகரெட்லாம் பிடிக்கிறீங்க அப்படின்னா அது நிறுத்தணுன்னா என்ன பண்ணணும்? திடீர்னால நிறுத்தக்கூடாது. எப்படி நிறுத்தணும் அப்படின்னாக்கா, சிகரெட் பிடிக்கணும், ஆனால் அந்த புகையை வந்து நுரையீரலுக்கு கொண்டு போகக்கூடாது. வெறும் வாயிலே வந்து புகையை இழுக்கணும், வாயிலே வச்சுருக்கணும், வெளியே விட்டுறணும், நுரையீரலுக்கு கொண்டு போகக்கூடாது. இப்படி வந்து சிகரெட் பிடிச்ச மாதிரியே இருக்கும். அதனால் வந்து நுரையீரலுக்கும் அந்த புகையை கொண்டு போகக்கூடாது. நுரையீரலுக்கு அந்த புகை போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நுரையீரல் வந்து திணறும், பயப்படும். என்னடா இது, இது திடீர்னால கெட்ட புகைலாம் வருது, அவ்வளோதான் போலுக, இந்த மாதிரி தொடர்ந்து சுத்தமான காற்று, ஆக்சிஜனே இல்லாத ஒரு ஒரு கெட்ட புகை ஒன்று வருது, அவ்வளோதான் சாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நுரையீரல் வந்து பயப்படும். அப்போ மூளைக்கும் அந்த மரண பயம் வந்து ஏறும். அப்போ வந்து ஒரு மரண பயம் வரும்போது வன்முறை உணர்ச்சி ஏற்படும். ஆமாம், அந்த வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்துறதுக்காக தான் சிகரெட் பிடிக்கிறாங்க. ஒரு மரண பயத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு விழிப்புணர்வை பெற வேண்டும், ஒரு வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்தி அதன் மூலம் விழிப்புணர்வை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி சிகரெட் பிடிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும், நுரையீரலுக்கு போனால் தான் அந்த மரண பயம் ஏற்படும். வெறும் வாயிலே புகையை இழுத்துட்டு வாயிலே வச்சுருந்து அப்புறம் வெளியே விடுறதுனால அந்த மரண பயம் ஏற்படாது, வன்முறை உணர்ச்சி ஏற்படாது. அந்த சிகரெட் பிடிக்கிறதுனால அந்த அனுபவம் என்பது ஆசையும் அதன் பிறகு ஏற்படாது. தொடர்ந்து சிகரெட் பிடிக்க வேண்டும் என்கிற ஆசையும் ஏற்படாது. நம்ம நுரையீரல் கொண்டு போய் அதை வெளியே விடும்போது தான் வந்து தொடர்ந்து சிகரெட் பிடிக்கணும், அந்த மரண பயம் ஏற்படும், வன்முறை உணர்ச்சி ஏற்படும். அது ஒரு போதை. அது வன்முறை உணர்ச்சி என்பது ஒரு கொலை உணர்ச்சி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு போதை. அதற்காகத்தான் சிகரெட் பிடிக்கிறாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு அந்த வன்முறை உணர்ச்சி, ஒரு கொலை உணர்ச்சி தேவைப்படுகிறது. ஒரு விழிப்புணர்வு, யாரையும் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி அது ஒரு உளவியல் தேவை என உணர்ந்து அதை வந்து சிகரெட் பிடிக்கிறாங்க அப்படின்னு. சிகரெட் விடணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணணும், அந்த புகையை நுரையீரல் கொண்டு போகாமல் வாயிலே வச்சுருந்து வெளியே விட்டுறணும். இப்படி நீங்கள் எத்தனை சிகரெட் பிடிச்சாலும் வாயிலே வச்சுருந்து நுரையீரல் கொண்டு போகாமல் அந்த புகையை வெளியே விட்டுறணும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, தொடர்ந்து சிகரெட் பிடிக்கணுங்கிற ஆசை வராது. ஏன்னா அந்த தேவை என்பது சிகரெட் எதுக்காக பிடிக்கிறோம்னா, அது நுரையீரல் கொண்டு போய் ஒரு மரண பயத்தை ஏற்படுத்தி வன்முறை உணர்ச்சியை உருவாக்குவது தான் சிகரெட்டோட தேவை. ஆக அந்த தேவை வந்து இந்த வாயிலே புகையை வச்சுருந்து வாயிலேருந்து அந்த புகையை வெளியே விடுறதுனால சிகரெட் பிடிக்கிறதோட நோக்கம் வந்து அங்கே நிறைவேறவில்லை. அதனால் தொடர்ந்து சிகரெட் பிடிக்கணுங்கிற அந்த ஆசைங்கிறது வராது. இப்படி தான் வந்து அதை விடணும். ஃபஸ்ட்டு நல்லா நீங்கள் நல்லா நுரையீரலுக்குலாம் அந்த புகையை கொண்டு போய் வெளியே விட்டு அந்த மாதிரி சிகரெட் பிடிச்சிட்டு தான் நீங்கள் இப்போ சிகரெட் விடணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்க, நுரையீரலுக்கு கொண்டு போக மாட்டேங்கிறீங்க. அந்த புகையை வாயிலே வச்சுருந்து அந்த புகையை வெளியே விடுறீங்க. இப்படி கொஞ்ச நாள் பழகும்போது என்ன ஆகுன்னா, இந்த சிகரெட் பிடிக்கணுங்கிற ஆசை குறைய, ஆசை என்பது தூண்டுதல் என்பது ஆர்வம் என்பது ஏற்படாது. அதனால் சிகரெட்டோட நீங்கள் பிடிக்கிற சிகரெட்டோட எண்ணிக்கை குறையும்.
குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்படி ஒரு நாள் நீங்கள் திடீர்னால விட்டுறலாம். விட்டால் கூட திரும்ப பிடிக்கணுங்கிற அந்த ஆசை வராது. இது வந்து சிகரெட் இப்படித்தான் சிகரெட்டை விடணும். திடீர்னால வந்து நல்லா நுரையீரல் கொண்டு போய் நல்லா சிகரெட் பிடிச்சிட்டு இருந்த நீங்கள் திடீர்னால அந்த சிகரெட்டை விடும்போது உங்களுக்கு மீண்டும் அந்த அந்த வன்முறை உணர்ச்சி, அந்த மரண பயம், அந்த கொலை வெறி இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அதற்காக மீண்டும் சிகரெட் பிடிக்கிறதுக்கு எப்போ ஒரு வாட்டி உங்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். இப்போ நீங்கள் வாயிலே புகையை வச்சுருந்து அதை வெளிவிடுறதுனால, சிகரெட் பிடிக்கிறதுனால அந்த நோக்கம் என்பது நிறைவேறாததால் மீண்டும் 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 சிகரெட் பிடிக்கணுங்கிற அந்த ஆசை வந்து தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படாது. ஆக சிகரெட் விடணும்னு நினைக்கிறவங்க இப்படி தான் விடணும்.